ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶଳରେ ଥାନ୍ତୁ। இன்னைக்கு என்னடா பார்க்க வெளியில் வந்து சுற்றிட்டு இருக்காளே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். திடீர்னு வந்து பேங்க்கில் வந்து கூப்பிட்டுட்டாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து கேட்டதுக்கு வந்து டீட்டெயிலாக கேட்டதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி நெக்ஸ்ட் டைம் ஃபோன் பண்ணிவிட்டு கேட்டேன், என்ன சார் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த மாதிரி நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன், கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு வந்து 50,000 ரூபாய் கொடுப்பாங்க. பட் அது வந்து கிட்டத்தட்ட 5 வருஷம் வரைக்கும் கொடுப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு 10,000 ரூபாய், அந்த மாதிரி 5 வருஷத்துக்கு வந்து 50,000 ரூபாய் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் கூட சந்தோஷப்பட்டேன், ஏதோ வந்துருச்சோ என்னவோ, அதனால தான் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதை ரொம்பவே வந்து டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து சில சில ப்ராசஸ் எல்லாமே இருந்துச்சு. அதெல்லாமே முடிச்சுட்டு ஃபோன்லேயே வந்து ஒரு ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எப்போ வேணாலும் வந்து அந்த காசு வந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவே கொஞ்சம் சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு போகிறதுக்கு வந்து கொஞ்சம் எனக்கு பேமெண்ட் வந்துருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே ஹாப்பியாக இருந்திருக்கும். இதனால அங்கேருந்து இங்கே வரைக்கும் வர வேண்டியதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பேங்க் புக்கு வேறு இருந்திருக்கல. அது வந்ததுக்கப்புறம் வந்து நான் அப்படியே அப்ளை பண்ணிட்டேன். அதுவும் வந்து வந்துடுச்சு. இப்போது பேங்க் புக்கு புதுசாகவும் பண்ணியாச்சு. இன்றைக்கி ஃபுல்லாகவே காலையில் வந்து ஒரு 5, 5:30க்கெல்லாமே எந்திரிச்சு பஸ்க்கெல்லாமே கரெக்டாக 7 மணிக்கு வந்து வந்துட்டேன். இப்போ எல்லா வேலை முடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. அதுக்கப்புறம் தான் நான் வீடியோவே எடுத்துகிட்ருக்கேன். காலையில் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னால் காலையில் எடுக்கவே முடியல. ரொம்ப பயமாகவே இருந்துச்சு, என்ன ஆகுமோ என்ன பண்ணுமோ அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் பசிக்க கூட பசிக்கவே இல்லை, அந்தளவுக்கு டென்ஷனாக இருந்துச்சு, ஏதாவது பிரச்சனையா திருப்பி ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் 2-3 வாட்டி வந்து யூடியூப் பேமெண்ட்டுக்காகட்டும் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். திருப்பி ஏதாவது தப்பாக ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்போ ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தெரிஞ்சு யாருக்கும் தெரியாது, அந்தளவுக்கு எழுத படிக்கவும் தெரியாதா, அதனால ரொம்ப பயம், ஏதாவது வந்து தப்பாக நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடவுள் இருக்காங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு ஹாப்பினஸ்ஸை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஹாப்பி ஆகிட்டேன். இங்கே பாருங்கள், அந்த இடத்துல எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதான் கொஞ்சம் உங்களுக்கு சின்ன ஒரு அப்டேட்டாக வந்து உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கிட்டத்தட்ட வந்து 11:30 மணி ஆயிடுச்சு. வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சுச்சு. ஏன்னா 9:30க்குள்ளேயே வந்து நான் ரீச் ஆகிட்டேன். 6:15க்கு, 6:45க்கு நான் வந்து பஸ் ஏறினது. இப்போது கரெக்டாக வந்து 10:30க்கெல்லாமே வந்துட்டேன். வந்து உள்ளே போய் எல்லா வேலை முடிச்சுட்டு இப்போ தான் வந்தேன். 11:30 ஆயிடுச்சு. அது வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. நான் உங்களுக்கு பேக் சைடில் உங்களுக்கு காட்டுறேன், இங்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரோடு ஆகட்டும், இந்த மெயின் பிரான்ச் ஆகட்டும், எல்லாமே உங்களுக்கு வந்து காட்டுறேன். நான் இந்த பக்கம் தான் மெயின் பிரான்ச் இருக்குது. இந்த பக்கம் வந்து இது என்னன்னு தெரியல. பட் இங்கே வந்து பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போது இந்த சைடு தான் நான் போக போகிறேன்.
இது வந்து பெருசாக ரோடு இருக்குது. நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்கும். இப்போ பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் நடந்துட்டு போகணும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு பில்டிங் பெருசாக இருக்குது. என்னென்னவோ இருக்குது, பட் எனக்கு தெரியாது இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, வெளியில் வந்திருக்கேன் இல்லைங்களா, உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிட்டுருக்கேன். இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காட்டுறேன். வீட்டுக்கு வந்தாச்சு பாருங்கள். இப்போ வந்து இங்கே வந்து ஒரு ஃபிலிம் ஹால் காட்டுறேன். பட் வெளியிலேருந்து தான் காட்டுறேன், நீங்களே பாருங்கள். நான் ஃபஸ்ட் டைமாக இங்கே ஒடிசாவில் வந்து ஃபிலிம் ஹால் பார்க்குறது வந்து இதுதான் முதல் தடவை. அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்துருக்கேன், அதே தான் உங்ககிட்ட காட்டலாம் அப்படின்ட்டு. இதுதான் ஃபிலிம் ஹாலு. ஆனால் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து எதுவுமே இருக்காது. அதுதான் கொஞ்சம் சங்கட்டமாக இருக்கும். மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து எந்த ஒரு ஃபிலிமும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால ஃபுல்லாக எந்த ஒரு போஸ்டரும், ஆமாம், இருக்குது பாருங்கள். நம்ம தமிழில் எடுத்திருக்கிற ஃபிலிம்ஸே வந்து ஹிந்தியில் அப்படியெல்லாம் போடுவாங்க.
ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து மார்க்கெட்டில் வந்து இது பழங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்கவே. இந்த இடம் வந்து பாராதீப் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஷாப்பிங் போகலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு தான் வந்துட்டு இருந்தேன். பட் அங்கே ரொம்ப க்ரௌடாக இருந்ததுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்துட்டேன். இதுதான் இங்கே இருக்கிற பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்ட் வந்து இப்படி தான் இருக்கும் இங்கே ஒடிசாவில். மேபி எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி இருக்காது. இங்கே கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்கும். இன்னொரு இடத்துல வந்து ஜெகசிங்பூர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அங்கே வந்து பஸ் ஸ்டாண்டே கிடையாது. சும்மா வந்து ஒரு இடத்துல மட்டும் பஸ் ஸ்டாண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஃப்யூச்சரில் வந்து மேபி பஸ் ஸ்டாண்டை வந்து ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஏதுன்னு சொல்லி தெரியாது. அதுக்கப்புறம் வந்து பஸ் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு 12:30க்குள்ளேயே வந்து பஸ்ஸுக்குள்ளே வந்துட்டு பஸ்ஸுக்குள்ளே தான் நான் வந்து வீடியோயும் எடுத்துகிட்டு இருந்தேன். பஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. அப்போ தான் நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். பஸ்ஸுக்குள்ளேயும் நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன் கொஞ்சமாக. பாருங்கள், இதுதான் அது. அதுக்கப்புறம் வந்து வெளியில் வந்து பார்க்கும்போது கார்டனிங் வந்து ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அது ரோடு பக்கத்துலேயே பார்க்க வந்து ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அதை பார்க்கும்போது. சாரி, அதை வந்து பார்க்கும்போது எனக்கே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. குட்டி பையன் வந்து என் கூட இருக்கான். அதனால கொஞ்சம் கொஞ்சம் அவனை பேசாதப்பா சாமி அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். அவனும் நல்ல பையன் மாதிரி பேசாமல் இருக்கான். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ரோடு, அதுக்கப்புறம் வந்து மரச்செடிங்கெல்லாம், ஷோ செடிங்க எல்லாமே எவ்வளோ அழகாக வந்து நட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து வயலில் வந்து பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதை பாருங்கள், உங்களுக்கும் காட்டணுன்றதுனால தான் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டே வந்திருந்தேன்.
பாருங்கள், பாதி இடத்துல வந்து இதை காஞ்சிருக்கு, பாதி இடத்துல வந்து பச்சையாகவே இருக்குது. அதை பார்த்துட்டு தான் எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி, உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமே, மனசு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ வாங்க, நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு.
வந்துட்டு காஸ்டியூமை சேஞ்ச் பண்ணிவிட்டு சாப்பிட்டேன். ரொம்ப பசி எடுத்துருச்சு. நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். நான் வந்து பேக் கேமராவில் காட்டுறேன்.
இங்கே பாருங்கள், இது என்னோடய ஆதார் கார்டு. இது வந்து புக்கு. இது வந்து ஃபுல்லாகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து புதுசாக வந்து ஒன்று வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் குட்டி தங்கத்துக்கு வந்து குட்டி பையனுக்காக ஒரு மஞ்சு. இது வந்து பச்சை பயிறு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஃப்ரை பண்ணியிருப்பாங்க. அது டால். தேங்காய் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, தேங்காய் வந்து வாங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஏடிஎம் கார்டு வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க, அதுவும் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து 10 ரூபாய் மிச்சமாச்சு. இது எல்லாமே காலியாயிடுச்சு. பாருங்க, இது பிளாக் கலர் வந்து இது பட்டன் வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். Stone, white colour stone வந்து குந்தன் ஸ்டோன் ஒயிட் கலர். இது வந்து ப்ளூ கலர், இது வந்து க்ரீன் கலர். இது வந்து எம்ப்ராய்டிங் த்ரெட்டுன்னு சொல்லுவாங்க. இதை ஃப்ரெஞ்ச் not போடுறதுக்காக வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் white colour beads, silk threads எல்லாமே இங்கே வந்து ரொம்பவே ரேட்டு. டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சு இது பார்க்க. பாபின்ஸ் இது வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஓகே, இன்றைக்கி இவ்வளோ தான் பர்ச்சேசிங் பண்ணியிருந்தேன். போகும்போது எனக்கு ரொம்ப தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.